ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் எப்போ ஆகுது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது வந்து ஒன்றரை மாத காலகட்டம் மட்டுமே. ஸோ அதனால் ஒன்றரை மாதத்துக்கு வந்து நான் குரு வந்து மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஏழு பன்னெண்டுக்கு அப்புறம் வந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குரு வக்ரகதியாக கடகராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போயிடுவார். இது வந்து சிம்ம ராசிக்கு வந்து குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராருங்க. நான் சொல்கிறது எல்லாமே வந்து திருக்கணிதப்படி. ஸோ அதனால் குரு வந்து உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு எங்கே பார்க்குறாரு அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு குரு வந்து மிகப்பெரிய லெவலில் நன்மை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒன்றரை மா ஒன்றரை மாத காலகட்டம் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நிறுத்தி நிதானமாக இருக்கணும். இந்த க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாக நான் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போவும் அதே தான் அழுத்தி நான் சொல்லுவேன். பொதுவாகவே குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவர் பார்க்கக்கூடிய இடங்களும் வந்து நல்லா இல்லாதம்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பன்னெண்டில் இருக்கனால நாலாம் இடத்தை பார்க்குறாரு, பதவி ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி புதுசாக பதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுங்க. பொருளாதாரத்தை சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை வந்து சிறப்பாக தான் இருக்க போகுது. அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க ஹெல்த்து கான்சியஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு வந்து எங்கே பார்த்தாலும் அதை வளர்த்து விட்ருவார். நோய் ஸ்தானத்தை பார்க்குறாரு, அதையும் வளர்த்து விட்ருவாரு. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கரெக்டாக உங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கடனை அடைச்சிட முடியும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குரு வந்து தேவையில்லாத அந்த மருத்துவ செலவுகள், தேவையில்லாத அவமானங்கள், இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் வரும். ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. குரு அங்கே பார்க்கறதுனால அஷ்டம சனியிலேருந்து உங்களுக்கு விடிவு காலம் கொஞ்ச நாளைக்கு, சரிங்களா? குரு பொதுவாகவே சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனி காலம்னு சொன்னேன் இல்லையா? இந்த அஷ்டம சனி காலத்துலேருந்து குருவோடைய பார்வை பார்வை வந்து அந்த அஷ்டம சனியை தாக்கத்தை உண்டு பண்ணாது, க தாக்கத்தை வந்து குறைச்சிரும். பொதுவாக நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு. இவ்வளோ நாளாக அது கஷ்டத்தில் இருந்துச்சு, இப்போ வந்து குரு பார்க்கறதுனால ஒரு நல்ல அமைப்பை கொடுத்துருவாரு. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்குது, நல்ல இன்கமும் உறுதியாக உங்களுக்கு உண்டு. பொருளாதார வாழ்க்கை வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு குரு ஆறாம் இடத்தை பார்க்குது. ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு.
ப்ரொமோஷன் கிடைக்கிறது, நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே நேரத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் இருக்கணும். மற்றவங்களுக்கு போய் இந்த அட்வைஸ் பண்ணுற வேலையே விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து ராசியில் கேது இருக்குது, அஷ்டமத்தில் சனி இருக்குது, குரு பன்னெண்டில் இருக்குது. இந்த சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப போராத காலகட்டமாக இருக்கனால நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு வந்தால் மட்டும்தான் அது நல்லது. இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடும். இது நான் அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு நீங்கள் கஷ்டப்பட காலத்தில் தெய்வம் வந்து ஒரு சொ வாக்கு சொல்லுதுன்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, ஏன்னா வாலண்டியாக மற்றவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணி நல்ல வழிக்கு அவங்கள கொண்டு வரணும்னு நீங்கள் இயற்கையாக நினைக்கக்கூடிய ஆள். ஆனால் அதுக்கு இப்போ நீங்கள் ஆளாகாதீங்க. அதுக்கு இந்த டைம் நல்லா இல்லை. நீங்கள் பொதுவாகவே மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி உங்களோட உங்களோட வளர்ச்சி அடையும் போது அவங்களையும் கூட கூட்டிகிட்டு போகிறது உங்களோட இயல்பாக இருந்தாலும் இந்த காலகட்டம் நீங்கள் நல்லதே செஞ்சாலும் சரி, நல்லதே சொன்னாலும் சரி, அப்படியே ஆப்போசிட்டாக அகென்ஸ்டாக மாறும். தேவையில்லாமல் அதை நீங்கள் வந்து எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அதனால் உங்கள் உங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது இன்னும் ஏன் சுமை அதிகமாக ஏற்படுத்துகிறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு போனோமா, வேலை பார்த்தோமா, வந்தோமா, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்களா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை கடுப்பேற்றுறதுக்குன்னே சில பேர் வருவாங்க. பட் அவங்களெல்லாம் கண்டு காணாமல் வர்றது தான் ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் வந்து குரு மறைஞ்சிருக்காரு. அதனால் ஆறாம் இடத்தை ப பார்க்குறாரு. ஆறாம் இடம் தான் சண்டை சச்சரவு. வெளியில் இருக்கக்கூடிய டென்ஷனை வீட்டில் வந்து காமிக்கக்கூடாது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் சோறு தண்ணி கிடைக்காது. அதனால் வீட்லேயும் ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ அதனால் வீட்லேயும் ரொம்ப அமைதியாக இருங்க. உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் இல்லைனாலுமே இந்த காலகட்டத்தில் குரு மறைஞ்சிருக்கனால உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்குன்னு வீட்லேயும் வெளியிலேருந்து தான் ஆள் வராங்கன்னா வீட்லேயும் கொஞ்சம் அப்படி தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம், எல்லா விஷயத்தையும் கடந்து வர முடியும். உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்குது. எப்போவுமே சிம்மராசி வந்து நேர்மையாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அதனால் நிறைய விஷயங்கள்ல வந்து சிக்காமல் வெளியில் வர்றதுக்கு முடியும். இயற்கையாகவே வந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கனால சூரிய வழிபாடு பண்ணுங்கள். காலையில் ஆறு டு ஏழு உதயமாகக்கூடிய சூரியனை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சிவன் ஆலயம் சென்று வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிங்கன்னா இந்த கஷ்ட காலத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். கிரக சூழ்நிலைகள் சரியில்லைன்னா அந்த சிவபெருமான வழிபாடு பண்ணிங்கன்னா அத்தனை பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் நீங்குவீங்க. அத்தனை பிரச்சனைகளும் எப்படி வந்து ஒரு பனி இருக்குது அப்படின்னா சூரியன் வந்து அதை வரும்போது அப்படியே பனி போல் அது விலகிரும் இல்லையா, அதே மாதிரி சிவனுடைய வழிபாடு பண்ண பண்ண உங்களோட பிரச்சனைகள் வந்து அப்படியே விலகி போயிடும், கண்ணுக்கு தெரியாது. அதனால் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குது. பட் ஆனால் கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை தீர்க்கறதுக்கு ஒரு சோர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உருவாகும். நீங்கள் நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த கடன் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு குரு பன்னெண்டில் வந்து ஆறை பார்க்குறாரு. அப்போ எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சோர்ஸ் இருக்கும். புதுசாக டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு, உங்கள் பிஸ்னஸை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்கும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான லோன் எடுப்பீங்க. ஒரு வீடு வாங்குறதோ அல்லது ஒரு இடம் வாங்குறதோ ஒரு லோன் எடுத்து சின்னதாக ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு. அதே மாதிரி வாகனங்கள் வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அஷ்டமத்தை குரு பார்க்குது. அதனால தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். குரு நாலாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்குது. மருத்துவ செலவு இருக்கிறதுனால வண்டி வாகனங்களுக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. ஒரு விரயம் இருக்குது, அதை சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது வந்து கோல்டாகவும் இருக்கலாம், ஒரு இடமாவும் இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதாகவும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன விஷயத்தில் இரு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஆர்வம் இருக்கோ, எதில் நம்பிக்கை இருக்கோ அந்த விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது கட்டாயம் உங்களுக்கு பெரிய டெவலப்மெண்ட்டை உறுதியாக கொடுத்துருங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்லணும். இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகள் போட்டு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் வந்து உறவுகள்கிட்ட அனுசரித்து போகிறது தான் வாழ்க்கை. அதனால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருவரை ஒருவர் அ அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக பெண்களுக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா எட்டாம் இடம் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய ஸ்தானமாக இருக்குது. அதை கணவர் கணவர் வந்து அலட்சியப்படுத்திட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் அலட்சியமாக இருந்துடாதீங்க. அவரை வலுக்கட்டாய பிடிச்சிட்டு போய் என்ன செய்யுங்க, டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுருங்க. அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்லுவார். ஆனால் உங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் இந்த டைமில் ஒரு தலையில் ஒரு கொட்டை போட்டு ஒரு அடியை போட்டு, இல்லை இது எனக்கு நீங்கள் முக்கியம், அதனால் நான் உங்களை வந்து க பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், தர தரன்னு இழுத்துட்டு போய் டாக்டர்கிட்ட உட்கார வச்சுருங்க. அவர் ஒப்பீனியன் கொடுக்கட்டும், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை இது பிரச்சனைக்குரியதுன்னு அவர் ஒப்பீனியன் கொடுக்கட்டும். ஏன்னா கணவருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, மருத்துவ செலவு இருக்குன்னு உங்களுடைய ராசி அமைப்படி இருக்கனால கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு, குடும்பத்தாருடைய ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கு உண்டானது, புதுசாக ஸ்டார்ட் அப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக நான் சிம்மராசி பெண்களுக்கு நான் என்ன சொல்லணும்னு விரும்புகிறேன்னா, கணவரை அதிகமாக டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்களுடைய கை இருப்பண்ண இது பண்ணிவிட்டு ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க. அவங்கக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடுங்க. இந்த ஆன்லைனில் ஆர்டர் போடுறதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி உங்களுக்கு தோணும் விரக்தி, அதனால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வாங்கணும்னு தோணும். பட் ஆனால் வீட்லேயும் என்ன சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டில் குரு மறைஞ்சிருக்கும் போது நிறைய விரக்திகள் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பை விட்டுட்டு டைவர்ட் ஆகிறதுக்கு உண்டானது, அப்படியே வந்து சோஷியல் மீடியாவுக்கு போகிறது, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, யூடியூப்பு, ஷார்ட்ஸு இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸு சிம்மராசியுடைய குழந்தைகளை பார்த்து அவங்கள வழிநடத்த வேண்டியது கட்டாயம். அது இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு வராது. குருவோடைய அனுகிரகம் இல்லாதனால ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. அதான் நாலாம் இடத்தை பார்த்துறாரு. ஆரம்ப கல்வி ஓகே, ஆனால் ஹையர் எஜுகேஷன்ஸில் நீங்கள் நினச்ச மாதிரி வர முடியாது, இல்லை நினச்ச பிளேஸ்மெண்ட்டுக்கு போக முடியாது, இதெல்லாம் இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சிம்மராசியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் பதவி ஸ்தானத்தை வந்து குரு பார்க்கறதுனால கவர்மெண்ட் எக்ஸாம் போகிறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. இந்த டைமில் ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், உயரிய பதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடும் போது கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே லஞ்ச லாவண்யங்களை வந்து உங்கள் நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க ப்ரெஷர் பண்ணி நான் நீங்கள் வாங்கினாலும் கடைசியில் நீங்கள் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு போயிடுவீங்க. அதனால் ஒன்றரை மாதம் காலகட்டம் ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கிறது நல்லது. அதனால் லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு இது சூப்பரான டைம்னு நான் சொல்லுவேன். குரு மறைஞ்சாலும் அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப நல்ல டைமாக இருக்குது. திடீர்னு வந்து பேர் புகழ் எடுக்கிறது, நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆனாலும் நீங்கள் ஒரு உங்களுடைய பேர் அப்படிங்கக்கூடியது அத்தனை பேர்த்துக்கு தெரியும். கட்சி ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா சில பொறுப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கும், நிறைய கான்டாக்ட் கிடைக்கும். கட்சி ரீதியாக நிறைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நிறைய பல்வேறு இடங்கள்லேருந்து சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தாய் வழி சொத்துக்கள் வரும். கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. உங்கள் மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்பு. அதனால் கோர்ட்டு கேஸு விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உயில் சொத்து, பினாமி சொத்து, அதாவது வாரிசு இல்லாத சொத்து, இந்த மாதிரி சொத்துக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஏதாவது ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்பு. சில பேருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், லாட்ரி, புதையல் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்குது. மற்றபடி இந்த தேக ஆரோக்கியத்துலேயும் இந்த ஃபேமிலி இதுலேயும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் எப்போ வருது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து குரு அதிசாரம் வருதுங்க. மிதுன ராசிலேருந்து கடக ராசிக்கு குரு அதிசாரமாக வராரு. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சொல்கிறேன். இது வந்து ஒன்றரை மாத காலம் மட்டும்தான் இருக்குது. இந்த பயிற்சி வந்து ஒன்றரை மாதம் மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து குரு வக்ரகதியாக கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு மறுபடியும் போயிடுவார். இப்போ வந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. குரு அதிசார பயிற்சி ஒன்றரை மாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன் அப்படின்னா பதினொன்றாம் இடத்துக்கு குரு அதிசாரமாக வராரு. பத்துலேருந்து பதினொன்றுக்கு வராரு. பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்போ வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை, அஞ்சாம் இடத்தை, ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து யாருக்காவது குரு தசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஜாக்பாட் தான். ஏன்னா ஏழாம் இடத்தையும் பார்க்குது, அஞ்சையும் அஞ்சையும் பார்க்குது. அஞ்சாம் இடம்ங்கிறத வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குதோ அது இந்த குரு பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மூணாம் இடத்தையும் பார்க்குது. ஆனால் நீங்கள் அதுக்காக முயற்சி போடணும். கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களே முயற்சி பண்ணிக்குவாங்க. ஏன்னா முயற்சியில் வந்து கன்னி ராசிக்காரங்களை விட ரொம்ப பெஸ்ட்டான ராசி யாருமே இல்லை. ஏன்னா ஒரு விஷயம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்காம மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுறவங்க தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு புதன் அதிபதியாக இருக்கிறாரு. அதனால இப்போது குரு வந்து உங்கள் ராசியை ப உங்கள் ராசிக்கு பதினொன்றில் இருக்கனால லாபஸ்தானம், தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை ஏற்படுத்துவார். தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை உண்டு பண்ணுவார். நிறைய இன்கம், நிரந்தர வருமானம், குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலை. அங்கே அந்த ஸ்தானத்துல இருந்துட்டு குரு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. பூரண லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இதை வந்து குரு பார்க்கறதுனால ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான இடம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால அஷ்ட ஐஸ்வர்யம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ்குள்ளே இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்க போகுது. இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது. ஏழாம் இடம் பார்ட்னரு, கலத்தரம், திருமணம், இந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது, நிவர்த்தியும் கூட. அதனால் நிவர்த்தி ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி உறுதியாக உண்டு. பொதுவாகவே கன்னிராசிக்கு கொஞ்சம் நல்ல டைம் தான். இந்த குருவும் கூட சேர்ந்து இருக்கனால இன்னும் ரொம்ப நல்ல டைமு. இந்த சனியோடைய தாக்கனால கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டுட்டு நல்ல சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா இப்படி காசு வாங்குறது இன்னும் நல்ல பெரிய லெவலில் காசு வாங்க முடியும். அந்தளவுக்கு காசை சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்குது. அதை இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு அப்டேட் ஆகிட்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். பதினொன்றில் வந்திருக்க குரு ஒன்றரை மாத காலத்தில் பல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நல்ல லாபம், பெரிய லாபம். திடீர்னு ஒரு பெரிய லெவலில் ஒரு ப்ராஜெக்ட் கிளிக் ஆயிரும். அதுலேருந்து நீங்கள் நல்ல டெவலப் ஆயிடலாம். பெரிய செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது கூட இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குதோ உங்களுக்கு என்ன திசை அப்படிங்கிறத ப கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் கொடுக்குறேன். பொதுவாகவே குரு திசை நடக்கிறவங்களுக்கு சூப்பருங்க. அதே மாதிரி வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உறுதியாக உண்டு.
உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளும் இருக்குது. திடீர்னு சேலரி இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸு, வேலையில் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான அமைப்பு தான் இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது. அதே மாதிரி தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம், நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது, திடீர்னு பெரிய லாபம் கிடைக்கும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், லாட்ரி புதையல் மாதிரி குரு வந்து கட்டாயம் கொடுத்துருவாரு. ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால லாட்ரி யோகம் கூட ஒரு சிலருக்குலாம் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் அவனா நீங்கள் பணம் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே போதும், திடீர்னு பணம் வந்துடும் உங்களுக்கு. மூணாம் இடத்தை பார்க்கறதுனால சகோதரன் சகோதரி வழியே வந்து பார்த்துருக்கீங்கன்னா ஆதரவுகள் பெருகும். உங்களுக்கு இளைய சகோதரனோ அல்லது இளைய சகோதரியோ இருந்தாங்கன்னா அவங்க வழி இருந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடிஞ்சு, அதாவது சுமு தீர்ந்து சுமூகமான ஒரு உறவுகள் ஏற்படும். அவங்க வழி ஆதாயங்கள் உண்டாகும். அவங்க வழி ஆதரவுகள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமண பிராப்தம் மட்டும் கிடையாது, ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த புத்திர பாக்கியம், திருமணம் ஆயிட்டு புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து ரெண்டாவது செகண்ட் பேபி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு விடிவு காலம்தான். பிரச்சனையெல்லாம் நீங்கி காதல் நல்ல சுமூகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. வீட்டில் பேரண்ட்ஸோட இந்த சம்மதத்தோடையே விருப்ப திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால தான் திருமணம், திடீர் திருமண பிராப்தம், ஐந்தையும் பார்த்து ஏழையும் பார்க்கறதுனால. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ஒரு அதிர்ஷ்டமான செயல். அதே மாதிரி வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது நல்ல நேரம் வரும்போது இன்னும் நமக்கு பூஸ்டப்பாக இருக்கும். நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அன்னை லக்ஷ்மியோடைய அருட்பார்வையும் விசேஷ பார்வையும் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே தெய்வத்தோடைய அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, கோச்சாரத்தில் குருவோடைய பார்வையும் அங்கே வருது அப்படின்னா லக்ஷ்மி தாயோடைய லக்ஷ்மி தேவியோடைய விசேஷ பார்வை நமக்கு உறுதியாக கிடைக்கும். அதனால கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஒன்றை மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஜாக்பாட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்குது. ஐந்தாம் இடத்தை பார்க்குது. ஐந்தாம் இடமே கலைஸ்தானம் தான். அதனால் ரொம்ப முன்னேறக்கூடிய காலகட்டம். நீங்கள் இதுக்காக இவ்வளோ நாளாக எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். உங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய வளர்ச்சி வந்து ஒவ்வொரு நாளும் அப்படியே போயிட்டே இருக்கும். திடீர்னு மிகப்பெரிய லெவலில் பேரு புகழ் வளர்ச்சி, நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது, மிகப்பெரிய லெவலில் அவார்ட் கிடைக்கிறது. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போய் வந்து உங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்ணுறது, திடீர்னு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாளாக நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமாக குடும்பத்திலிருந்து உங்களுக்கு நிறைய ஆதரவுகள் பெருகும். நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறது, ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. புதுசாக வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை இந்த குரு கொடுத்துருவாரு கட்டாயம். ஏன்னா ஏழாம் இடத்தையும் பார்த்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு, பதினொன்றாம் இடத்துல இருந்து. அப்போது நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்தையுமே பார்ப்பாரு. அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவர் ஸ்தானம். அதனால் ஏழாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இருக்குது. அதனால் என்னென்னா கணவர்கிட்ட ரொம்ப அட்ஜஸ்ட் அட்ஜஸ்டபுளாக நீங்கள் நடந்துக்கணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா க குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறது. ஆனால் உங்களுக்கு ஏழாம் இடம் பாதகமாக இருக்குது. அப்போ அந்த பாதகத்தையும் வளர்த்து விட்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால் கணவரிடையே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அங்கே இருக்கணும். ஸோ கன்னி ராசிக்கு வந்து பொதுவாகவே வந்து அவங்களுடைய பிஸ்னஸ்ஸு கெரியரில் நல்ல க்ரோத் ஆவாங்க. ஆனால் வீட்டில் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பெரிய லெவலில் பில்டப் பண்ண தெரியாது அவங்களுக்கு. அது வந்து எதனாலன்னு தெரியல, ஏழாம் இடம் பாதகமாக இருக்கனாலேன்னு தெரியல. பட் ஆனால் ஏழாம் இடம் பாதகமாக இருக்கனால கணவர்கிட்ட வந்தோ கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தாகணும். இது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸில் எந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறி போகிறீங்களோ அதே நேரம் வந்து உங்களுடைய வீடு உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ ரொம்ப முக்கியமானவங்க அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. மிகப்பெரிய லெவலில் ஆயிடுவீங்க. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தை நல்லா முன்னேறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், புத்திசாலித்தனம், அதே மாதிரி புத்தி கூர்மை, ஞாபகத்திறன் இது எல்லாம் நல்லாயிருக்கும். படிக்கக்கூடியவங்களாம் நல்ல படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டானது, நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது, யூனிவர்சிட்டி இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. குரு ஒன்றரை மாத காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஜாக்பாட்டை தான் கொடுக்க போகிறாரு. ஒரு சிலருக்குலாம் இந்த லாட்ரி, புதையல் இந்த மாதிரி அமைப்புகள் யோகமெல்லாம் இருக்குது. சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் வந்து உங்களுக்கு பாக பிரிவினை அப்படிங்கிறது வரும். உங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து பாகம் அப்படியே பிரித்து உங்களுடைய பாகம் வந்து உங்களுக்கு சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் ஒன்றரை மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் அது இருக்க போது கட்டாயம் இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் விரும்பின இடத்துல போய் வேலை பார்க்குறது, ப்ரொமோஷன் கிடைக்கும், மன மகிழ்ச்சியோடு வேலை பார்க்கக்கூடியது. ஒவ்வொரு நாளும் வந்து உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்துக்குள்ள இது ரொம்ப சூப்பராக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லெவலில் யோகம் அப்படிங்கக்கூடியது தான். ஏன் அப்படின்னா குரு பதினொன்றில் இருக்கார். அப்போ நீங்கள் நினச்ச எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக ஐந்தை பார்க்குது, ஏழை பார்க்குது, பொதுமக்களுடைய சப்போர்ட் இருக்குது. குரு வந்து சனியை பார்க்கும்போது பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் உங்களுக்கு தான் இருக்கும். நீங்கள் நல்லது செய்கிறீங்களோ கெட்டது செய்கிறீங்களோ, ஆனால் வளர்ச்சி அரசியலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைவீங்க. கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை மாத காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி மற்ற எல்லா விஷயங்களையும் சரி உயர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. பொருளாதாரத்தில் இன்னும் ரொம்ப மிகப்பெரிய லெவலில் உயர்வுகள் இருக்குது. நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி ஒரு புனித யாத்திரை செல்வது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது நல்லது இஷ்ட தெய்வம் உபாசன தெய்வத்தெல்லாம் நீங்கள் நல்லா உபாசனை பண்ணுங்கள், வழிபாடு பண்ணுங்கள். தெய்வ அனுகிரகம் இருக்கும்போது ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.